இந்த அன்பு செல்லத்திற்கு வீர பெரும்பாட்டம் கூலித்தேவன் என்ற பெயரை கால் பெயரை தூக்கி உறுப்பினராக கொடுக்கப்பட்ட இணைத்துக் கொள்ளுங்கள் கிடைக்கப்படாதவர்கள் மேலே அருகில் வந்து பெற்றுக் கொண்டு உங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம் கட்சியில் இணைவதற்கான படிவம் கிடைக்கப்பட்ட உறவுகள் பூர்த்தி செய்து படிவம் கிடைக்கப்பெறாத உறவுகள் மேடை அருகே வந்து பணிவத்தை பெற்று மொழி உங்களை கட்சியின் நினைத்துக் கொள்ளலாம் இங்கு மேடையில் விண்ணப்ப படிவங்கள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய முகவரிகளை பூர்த்தி செய்து கொடுக்கவும் அரசியல் மாற்றத்தை விரும்புபவர்களுக்கான விண்ணப்ப படிவங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு விண்ணப்ப படிவங்கள் இங்கே கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய முகவர்களை எழுதி கொடுக்கவும் நாளை நல்லதொரு தலைமுறையை உருவாக்க முடிக்கும் அத்தனை பேருக்கும் இங்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய முகவரிகளை பூர்த்தி செய்து கொடுக்கவும்